Decode the world unfiltered. உலக பொருளாதாரத்தை பல மாதங்களாக உலுக்கி வந்த அமெரிக்க சீன வர்த்தக போர் முடிவுக்கு வருமா அப்படிங்கிற எதிர்பார்ப்போட ட்ரம்ப் ஷி ஜின்பிங் சந்திப்பு உலக அரங்கத்தில் கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக மாறி இருக்கு. அது பற்றி தான் இன்றைக்கு டிகோட் பகுதியில் பார்க்க இருக்கிறோம். தென்கொரியாவில் நடக்க இருக்கக்கூடிய ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டின் போது சீன அதிபர் ஷி ஜின்பிங்கை சந்திக்கிறாரு ட்ரம்ப். இது ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு சந்திப்பு. ஒரு நல்ல சந்திப்பை நடத்துவோம் அப்படின்னு அவர் சொன்னதுக்கு பின்னாடி இரண்டு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகம், வரி விதிப்பு, ரஷ்யா யுக்ரைன் போர், தைவான் பிரச்சனை அப்படின்னு பல பிரச்சனைகள் பிரதானமான இடத்தை பிடிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இதில் முக்கியமானது அரிய தாதுக்கள் ஏற்றுமதிங்கிற விவகாரம். சில வாரங்களுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் அறிவிப்பு எண் அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற பேரில் ஒரு ஆவணத்தை வெளியிட்டது சீனா. இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி வெளியிட்டிருக்கிறோம். அது என்னன்னா, அரிய தாதுக்கள் ஏற்றுமதியில் புதிய கட்டுப்பாடுகளை விதித்திருந்தது அந்த அறிவிப்பு. அமெரிக்காவோடு சீனா செய்து கொண்டிருந்த வரி ஒப்பந்தத்தை சீண்டி பார்த்ததாக இருந்ததுன்னு சொல்லலாம். உலக அளவில் நூற்று பத்து மில்லியன் டன் தாதுக்கள்ல சீனாவில் மட்டும் நாற்பத்தி நான்கு மில்லியன் டன் தாதுக்கள் இருப்பதாக ஆய்வுகள் சொல்கின்றன. ஸ்மார்ட் போன்லேருந்து தொடங்கி போர் விமானம் வரைக்கும் அத்தனையிலையும் இந்த இன்றியமையாததாக இருக்கக்கூடியது அரிய தாதுக்கள் அப்படிங்கிறதுனால தான் சீனா வந்து இதை பெரிய அளவுக்கு கையில் எடுக்குது. இந்த புதிய விதிகளின் கீழ் வெளிநாட்டு நிறுவனங்கள் சிறிய அளவிலான அரிய தாதுக்களை கொண்ட பொருட்களை ஏற்றுமதி செய்யக்கூட சீன அரசினுடைய ஒப்புதலை பெற வேண்டும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் வருது. அவை எதற்காக பயன்பட போகின்றன அப்படிங்கிறதையும் சொல்லணுன்றாங்க. சீனாவுடைய இந்த முடிவில் எரிச்சல் அடைந்த முதல் நபர் நம்முடைய ட்ரம்ப். ஏற்கனவே இருக்கக்கூடிய ஐம்பத்தைந்து சதவீதத்தோடு சேர்த்து சீன பொருட்களுக்கு கூடுதலாக நூறு சதவீத வரியை விதிப்பதாகவும் முக்கிய மென்பொருட்கள் மீது ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை விதிப்பதாகவும் அறிவிக்கிறாரு ட்ரம்ப். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உலகளாவிய சமாதான தூதர் அப்படின்னு தன்னை நிலைநிறுத்திக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறார் ட்ரம்ப். ஆனாலும் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வரக்கூடிய ரஷ்யா யுக்ரைன் போர் இருக்கு இல்லையா, அதை முடிவுக்கு கொண்டு வருவதில் அவர் எதிர்பார்த்த அளவுக்கு எந்த நகர்வும் நடக்கலை. அதை விட கடினமானதாக இருக்குது அப்படிங்கிறத ட்ரம்ப்பே ஒத்துக்கிட்டு இருக்காரு. அந்த விரக்தியின் அறிகுறியாக தான் கடந்த வாரம் ரஷ்ய எண்ணெய் நிறுவனங்களுக்கு அமெரிக்கா தடை விதிச்சிருந்துச்சு. ரஷ்யாவை வழிக்கு கொண்டு வரதுக்கு அந்த நாட்டிடம் எண்ணெய் கொள்முதலை நிறுத்தி சீனா உதவ வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் தொடர்ந்து முன் வச்சிட்டு இருக்கிறார் ட்ரம்ப். ஷி ஜின்பிங்கை சந்திக்கும் போது ரஷ்யா கிட்டேருந்து எண்ணெய் கொள்முதல் செய்வது குறித்து ட்ரம்ப் நிச்சயமாக விவாதிப்பார் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் தைவான் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ஜனநாயக முறைப்படி தைவான் ஒரு ஆட்சி நடக்கிறது, ஜனநாயக ஆட்சி நடக்கிறது அப்படின்னாலும் சீனா என்ன சொல்லுதுன்னா அது தன்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சொந்த மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. தைவானை அமெரிக்கா தனி நாடாக அங்கீகரிக்கலை, ஆனாலும் தைவானுடைய தற்காப்புக்காக அமெரிக்கா ஆயுதங்களை வழங்கி வருது.
தைவானை அப்படியெல்லாம் கைவிட்ட மாட்டோம் அப்படின்னு அமெரிக்காவும் தங்களுடைய உறவு வலுவாக இருக்குன்னு தைவானும் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலையில் அதனுடைய உறுதித்தன்மை அப்படிங்கிறது அந்த ட்ரம்ப் ஷி ஜின்பிங் சந்திப்பு தான் முடிவு செய்யும். இதுக்கிடையில் இந்த இரண்டு தலைவர்களுடைய சந்திப்பு என்ன தாக்கத்தை உலக அளவில் ஏற்படுத்தும், குறிப்பாக உலக வர்த்தகத்தில் என்ன நிலை ஏற்படுத்தும், அது ஒரு உலக வர்த்தகத்தில் மீட்சியை ஏற்படுத்துமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்குது. சர்வதேச சந்தையில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா கேட்டால் நிபுணருடைய கணிப்புங்கிறது அப்படி ஒரு பெரிய தாக்கமெல்லாம் ஏற்படாது அப்படிங்கிறாங்க. இரண்டு நாடுகளுக்கு இடையான எந்த ஒப்பந்தமும் முழுமையாகவும் நிரந்தரமாகவும் இருக்காது அப்படிங்கிறது தான் அதுக்கான முக்கிய காரணம்னு சொல்லப்படுது. ஆனால் இரண்டு தரப்புமே சின்ன சின்ன பிரச்சனைகளில் மட்டுமே உடன்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு கணிப்பு இருக்குது. அதே சமயம் நூறு சதவீத கூடுதல் வரி விதிப்பு அப்படிங்கிற அமெரிக்காவுடைய சமீபத்திய எச்சரிக்கை நிச்சயமாக செயல்படுத்தப்படாது அப்படின்னு பார்க்கப்படுது. பரஸ்பர கூடுதல் வரி விதிப்புக்கான தொண்ணூறு நாள் அவகாசம் மீண்டும் நீட்டிக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இப்போ ட்ரம்ப்புக்கும் ஷி ஜின்பிங்க்கும் இடையில சந்திப்பில் நேர்மறையான திருப்புமுனைகள் ஏற்படும் பட்சத்தில் ஏற்கனவே உச்சத்தில் இருக்கக்கூடிய S and P five hundred, Nikkei, Kospi போன்ற சர்வதேச பங்குச்சந்தை குறியீடுகள் மேலும் உயர்வை காணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சர்வதேச சந்தையில் பெரிய மாற்றத்தை, பெரிய தாக்கத்தை இந்த இரண்டு நாட்டு தலைவர்களுடைய சந்திப்பும் ஏற்படுத்தி விடாது அப்படிங்கிற பார்வைகள் இருந்தாலும் இரண்டு பெரிய பொருளாதாரம், இரண்டு முக்கியமான நாடுகள், அதனுடைய தலைவர்கள் சந்திப்பு அப்படிங்கிறதும் அதில் பேசப்படக்கூடிய விஷயங்களும் அதில் எடுக்கப்படக்கூடிய முடிவுகள் என்பதும் உலகம் முழுக்கவே தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால அதன் மீது ஒரு கவனம் குவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் பார்க்குறோம்.